என தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக மோகன், காஞ்சிபுரம் மாநகராட்சியில் மொத்தம் 51 வார்டுகள் உள்ளன. இதில் திமுகவை சேர்ந்த 33 பேர், அதிமுக 8, விசிக, தமாக, பாஜக என மற்றும் சுயேட்சைகள் 4 என மொத்தம் 51 மாமன்ற உறுப்பினர்கள் இருந்து வந்த நிலையில் மாமன்றம் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு தேர்தல் தேர்ந்தெடுக்கப்பட்டு துவங்கியதிலிருந்து மாமன்றம் துவங்கியதிலிருந்து அதிமுக உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக மாமன்றத்தை எதிர்த்து கோஷமிட்ட சூழ்நிலை இருந்து வந்த நிலையில் அதிமுக உறுப்பினர்கள் 9 பேருமே எங்களுக்கு மாநகராட்சியின் மேயர் மீது நம்பிக்கை இல்லை என கடந்த 6 மாதங்களுக்கு முன்பே தொடர் போராட்டம் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் அதனுடன் திமுகவை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து எங்களுடைய பகுதிகளுக்கு மேயர் தரப்பிலிருந்து மாநகராட்சி தரப்பிலிருந்து எந்த பணிகளும் செய்யப்படுவதில்லை, பொதுவாக எங்களை அரவணைத்து செல்வதில்லை என திமுகவும் அதிமுகவும் சேர்ந்த மாமன்ற இரு தரப்பு மாமன்ற உறுப்பினர்கள் சுமார் 33 பேர் மேயருக்கு எதிராக கடந்த 4 மாதங்களாக மாமன்ற கூட்டம் புறக்கணிப்பு என எதிர்ப்பு தெரிவித்து வந்த சூழ்நிலையில் ஒரு மாநகராட்சி மீது மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை 33 மாமன்ற உறுப்பினர்கள் திமுக, அதிமுக, பாஜக, தமாக உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து 33 உறுப்பினர்கள் மாநகராட்சி ஆணையரிடமும் மாவட்ட ஆட்சியரிடமும் மனு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என முறையிட்டார். அதன்படி மாநகராட்சி ஆணையராக இருக்கக்கூடிய செந்தில்முருகன் அவர்கள் இன்று நம்பிக்கையில்லா தீர்மானம் நடைபெறும் என அறிவித்திருந்தார். ஆனால் தலைமை கேட்டுக் கொண்டதற்கு இணங்க திமுக மேயரை எதிர்த்த திமுக மாமன்ற உறுப்பினர்களே தற்போது சுற்றுலா சென்று விட்ட நிலையில் அவர்கள் திமுகவின் தலைமை வேண்டுகோளை ஏற்று இன்று மாமன்ற கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என கூறப்படுகிறது. அதேபோல் திமுக அதிமுகவும் தமாக உள்ளிட்ட மற்ற உறுப்பினர்கள், அதாவது திமுக, அதிமுக, பாமக, தமாக உள்ளிட்ட 33 உறுப்பினர்களும் இன்று கலந்து கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. அதாவது இவர்கள் தான் நம்பிக்கையில்லா தீர்மானம் வேண்டும் என ஏற்கனவே கோரியிருந்த அடிப்படையில் இன்று நடைபெற இருந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் இவர்கள் கலந்து கொள்ளவில்லை என தகவல் அறிந்த வட்டாரங்கள் கூறப்படுகின்றன. ஏற்கனவே அதிமுகவை சேர்ந்த உறுப்பினர்கள் தொடர்ந்து போர்க்கொடி தூக்கிய நிலையில் 2 முறை இந்த மாமன்ற கூட்டமானது போதிய உறுப்பினர்கள் பதிவேடு இல்லாத காரணத்தினால் ரத்து செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது இவர்களுக்கு எதிர்த்து போர்க்குரலிட்ட அதிமுக உறுப்பினர்களே இருவர் மேயருக்கு சாதகமாக கையெழுத்திட்டு அந்த 2 மாமன்ற கூட்டத்தையும் நடைபெற்றதாக கணக்கு காட்டப்பட்ட சூழ்நிலையில் இன்று நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் அதிமுக திமுக சேர்ந்த 33 மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என அறியப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் காலை 10 மணியில் மாநகராட்சி ஆணையர் செந்தில்முருகன் அவர்கள் கூட்டத்தை கூட்டி போதிய உறுப்பினர்கள், அதாவது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர கோரிய உறுப்பினர்கள் இல்லாத பட்சத்தில் இன்று நம்பிக்கையில்லா தீர்மானம் ரத்து செய்ய பெரும்பாலும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.
காஞ்சிபுரம் மேயர் மகாலட்சுமிக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கார்த்திகேயன்.